நம்ம ஒரு நாள் விரதம் இருக்கலாம், மூணு நாள் விரதம் இருக்கலாம், அஞ்சு நாள், ஒன்பது நாள், அதே போல பன்னெண்டு நாள் விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க, இருபத்தி ஒரு நாள், இருபத்தி ஏழு நாள், முப்பத்தி ஆறு நாள், நாற்பத்தி எட்டு நாட்கள், இந்த மாதிரியாக விரதம் இருப்பவர்கள்லாம் இருப்பாங்க. இந்த விரதம் இருக்கும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, தெரிஞ்சு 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 தெரியாமல் இந்த சில தவறுகள்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரியான தவறுகள்லாம் பண்ணக்கூடாது. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் அந்த விரதம் அப்படிங்கிறது ஆஹ் பொய் பேசாம, கோபம் காட்டாமல், தீய சொல் பேசாமல், தினமும் முருகப்பெருமான் வழிபாடு, கந்தசஷ்டி கவசம் கேட்கிறது. கந்தசஷ்டி கவசம் மாதிரி ஒரு மந்திரம் இருக்குமா? ஓம் சௌம் சரவண பவாய நமஹா அப்படின்னு வரும். அதுல ரொம்ப விசேஷமான மந்திரங்கள்லாம் அதுல இருக்கு. இந்த கந்தசஷ்டி மந்திரம்ங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பால் அபிஷேகம் பண்றோம், சுவாமிக்கு நிறைய அபிஷேக விரதம் இருந்து சுவாமிக்கு நிறைய அபிஷேகங்கள்லாம் பண்றோம். தைப்பூசத்துல நீ நினைச்சது உனக்கு நடக்கும். ஒரு வேல் ஆயிரம் தடைகளை தீர்க்கும். Murugan Arul கிடைத்தால் வாழ்க்கை திசை மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் பெருமானுடைய அருள் கிடைச்சிருச்சுன்னா உன் வாழ்க்கை திசை மாறிடும், அதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது.